Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கார சட்னி எப்படி செய்யுதாங்க பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு இன்றைக்கி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், அதோட 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதோட காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க தேவையான பொருள். நான் இப்போ ஒரு அடுப்பில் கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானதும் இதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறணும். அதுக்கப்புறமா அதில் நான் அந்த பூண்டு வந்து ஒரு 7-8 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு சேர்த்து செய்கிறப்ப கார சட்னிக்கு ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இந்த மாதிரி சட்னியில் சேர்த்து அரைக்கிறப்ப அதில் இருக்கிற சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் சட்னியில் மேக்ஸிமம் நம்ம கருவேப்பிலை அரைக்கிற மாதிரி சேர்த்துடணும். அதோட 3 காஞ்ச மிளகா, 4 காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இது காரம் கம்மியாக தான் இருக்கும். இது வதங்கினதும் கொஞ்சம் நான் ஒரு 2 வெங்காயம் எடுத்து கொஞ்சம் ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுவும் ஓரளவுக்கு வதங்கணும். இது வதங்கி முடிச்சதுமே 2 பெரிய பழுத்த தக்காளியாக நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே நம்ம இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நான் இப்போ போட்டுக்கிட்டேன். இதையும் கொஞ்சம் நல்லாவே வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லாவே நம்ம எடுத்து இதை ஒரு ஆற வச்சிடலாங்க. ஆறி முடிச்சதும் இதை அப்படியே நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வெங்காய தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுதுங்க. அதனால் நம்ம இதை அரைச்ச பிறகு மறுபடியும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இஷ்டம் இருந்தால் வதக்கலாம், இல்லைன்னா அப்படியே தரமாக தாளித்து வச்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இதை ஆற வச்சிடுறேன். இது நல்லா ஆறணுங்க. ஆறி முடிச்சதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு இதை நம்ம தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. தண்ணி விட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. அரைச்சி முடித்ததும் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க.